Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ஆஃப்டர் அமரன் சிவகார்த்திகேயனோட ஒரு மார்க்கெட்டும் ரசிகர்களின் எதிர்பார்ப்புமே அதிகமாயிருச்சு. இப்போ ஒரு வெற்றி கூட்டணி a r murugadoss sivakarthikeyan. ஏன்னா a r murugadoss விஜய்க்கு எவ்வளோ பெரிய ஒரு மார்க்கெட் பிரேக்கராக இருந்தார்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஒரு தொடர்ந்து 3 படம் வெற்றி படம். ஸோ அது மாதிரி இப்போ சிவகார்த்திகேயனோட madharaasi எப்படி அமைய போகுது சார்?
அது எல்லாருக்கும் உள்ள கேள்வி தான். அது என்ன காரணம், நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ விஜய் வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு முன்னணி நடிகராக இருந்தாலும் இப்போ அவருடைய திரை வாழ்க்கையில் கத்தி, துப்பாக்கி, சர்க்கார்லாம் வந்து ஒரு முக்கியமான படம். இன்னும் சொல்லப்போனால் விஜயினுடைய அந்த நட்சத்திர ஸ்தானத்தை வந்து ஒரு படி மேலே உயர்த்திய படங்கள் இது. அதிலும் முக்கியமாக துப்பாக்கி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காம்பினேஷனுக்குள்ளார sivakarthikeyan வர்றார் அப்படின்னா இந்த படம் வந்து நிச்சயமாக ரசிகர்களிடம் பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் இல்லாமல் இருந்தது. இப்போ கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா எங்கே திரும்பினாலும் மதராசிங்கிற ஒரு லெவலுக்கு வந்திருக்கு. பட் நான் கேள்விப்பட்ட வகையில் இப்போ முருகதாஸுக்கே பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான படம். ஏன்னா ஏற்கனவே அவர் இயக்கிய சிக்கந்தர் படம் பெருசாக போகலை, rajini யை வச்சு அவர் பண்ண தர்பார் படமும் சரியாக போகலை. அப்போ இந்த படம் வந்து அவருக்கே ஒரு வாழ்வா சாவா பிரச்சனை தான். அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து ஒரு கூடுதல் கவனத்தோடு அவர் இந்த படத்தை பண்ணியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ப்ளஸ் இப்போ சமீபத்தில் அந்த ட்ரெய்லரோ டீசரோ வந்து நம்மெல்லாம் பார்த்தோம். ஒரு ஆக்ஷன் பேஸ்டாக இருந்தாலும் அதுக்குள்ளார வந்து இப்போ முருகதாஸுடைய அந்த தனித்தன்மை வாய்ந்த காட்சிகளும் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், சிவகார்த்திகேயனை வந்து நம்ம ஒரு ஹியூமர் ஆக்டராக இல்லைனா ஒரு நல்ல பெர்ஃபார்மராக நம்ம பார்த்துருக்கோம். பட் ஒரு ஆக்ஷன் ரோலாக ஒரு ஃபுல் பேக்டு ஆக்ஷனாக இந்த படம் ட்ரெய்லரில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் வில்லன் அந்த துப்பாக்கி படத்தில் அவரோட வில்லனிசத்தை பார்த்துருக்கோம். திருப்பி அவர் வந்து இந்த படத்தில் இருக்கார். ஸோ அந்த ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது சார்? ஆக்ஷன்
இல்லை, அதுதான் எல்லாருக்குமான கேள்வி. நீங்கள் சொல்கிற மாதிரி சிவகார்த்திகேயனுடைய இமேஜ் அப்படிங்கிறது நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி ஒரு பையன், ரொம்ப இயல்பாக ஒரு ஹியூமர் பண்ணுவார். அதுதான் அவருடைய இது நாள் வரையிலான அவருடைய ஃபார்முலாங்கிறது. அது வந்து அமரனில் கொஞ்சம் அப்படியே மாறிச்சு. இந்த படத்தில் வந்து இவர் முழுக்க வந்து ஒரு ஆக்ஷனாக மாற்றிருக்கார் முருகதாஸ். இப்போ சமீபத்தில் நான் முருகதாஸ் கிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது பேசும்போது கூட அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டப்லாம் இல்லாமல் ஒரு சம்பவம் உங்களை டக்குன்னு அப்படி ஒரு விஷயத்துக்கு மாற்றும். அதுக்கு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ரன் படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் மாதவன் ஹீரோ, அவர் ஒரு நார்மலான ஒரு பையனாக இருப்பார். அவரை திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வில்லன் கோஷ்டிகள் துரத்துவாங்க, இவர் தப்பிச்சு ஓடுவார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்வே உள்ளே போனோன்னா அந்த ஷட்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படி திரும்புவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மாதவன் மட்டும் திரும்பலை, கிட்டத்தட்ட அந்த படமே அதான் ஒரு பயங்கர டேர்னிங் பாயிண்ட். அதுக்கப்புறம் வேறு ஒரு திசையில் அந்த படம் வந்து ட்ராவல் ஆகும். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு திருப்புமுனை காட்சிகள் இந்த படத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் சிவகார்த்திகேயன் வந்து ஒரு காமெடி பண்ணுறவராச்சே, அவர் ரொம்ப லைட்டராக நடித்தவராச்சே, அவர் எப்படி ஆக்ஷன் பண்ணுவார் அப்படின்னு இப்போ ஆடியன்ஸுக்கு ஒரு கேள்வி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்துக்கே அந்த கேள்வியோடு தான் ஆடியன்ஸே உள்ளே வருவான். ஸோ இப்போ அவனை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி அல்லது சில காட்சிகள் படத்தில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதில் ஆடியன்ஸ் கன்வின்ஸ் ஆகிட்டாங்கன்னு வச்சுங்க, இவர் எத்தனை பேரை போட்டு மிதித்தாலும் வந்து அவங்க கன்வின்ஸ் ஆகிடுவாங்க. இவர் கரெக்டு தான்டா, இவர் அடிக்கிறது கரெக்டு அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க.
ஓகே சார், sivakarthikeyan வந்து கடைசி அமரன் படம் 300 கோடி வசூலை இது பண்ணாது. ஸோ அவர் மேலே இருந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இப்போ அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ அடுத்த விஜய் அப்படின்னு நிறையா பேர் பேச தொடங்கல. உண்மையிலேயே சிவகார்த்திகேயனும் ஆசைப்படுறாரா சார் அடுத்த விஜயா தன்னை நிலைநிறுத்தணும் அப்படின்னு?
அதில் எந்த மாற்றமே கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதை தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ரொம்ப டீப்பாக பார்த்தா எப்பயுமே சினிமாவுக்கு வர்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏற்கனவே அங்கே நம்பர் ஒன்னாக இருக்கிற ஒருத்தரை ஒரு கோலாக வச்சுட்டு தான் இவங்களுடைய பயணமே இருக்கும். உதாரணத்துக்கு விஜய் வரும்போது அவர் rajini யை தான் முன்மாதிரியாக வச்சுருந்தார். அது எல்லாருக்கும் தெரியும். Not only Vijay, பல நடிகர்கள் சிவகார்த்திகேயன் உட்பட எனக்கு rajini தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்ட்டு அந்த rajini யை வந்து கோலாக வச்சுக்கிட்டு தான் சினிமாக்குள்ளேயே வந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த rajiniங்கிற இடத்த தாண்டி வந்து விஜய் இருப்பதால் எல்லாருமே அந்த இலக்கை அடையணும்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா நீங்கள் பாருங்கள், விஜய் வந்து அரசியலுக்கு போகிறாரு, அதனால் அவர் சினிமா விட்டு போகும்போது இவருக்கு ஒன்றே ஒரு துப்பாக்கியை கொடுக்குற மாதிரி ஒரு காட்சி வைக்கிறாங்க. அந்த காட்சி படத்தில் வந்தால் இப்படியெல்லாம் அதுக்கு அர்த்தம் வரும்னு சிவகார்த்திகேயனுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனால் அவர் நினச்சிருந்தா, சார் உங்கள் இடத்துக்கு நான் எப்படி சார் இந்த சீனில் நடித்தா தப்பாக போயிடு சார், ஆளை விட்டுருங்க, நான் நடிக்கலை அப்படின்னு அதை மறுத்திருக்க முடியும். ஆனால் அதை மறுக்காமல் அந்த ஒரு படத்தில் நடித்து இப்போ எல்லாருமே அடுத்த விஜய் சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு சொல்கிறத வந்து அப்படி ஒரு மறைமுகமாக உட்காந்து ரசிக்கிறார் அப்படின்னா அப்போ அவருக்கு அது ஆசை இல்லாமல் இது நடக்குமா? ஸோ நிச்சயமாக அவருக்கும் அப்படி ஒரு ஆசை இருக்குது. பட் எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா அதை நோக்கி வந்து நீங்கள் ஒரு திறமையோடும் தகுதியோடும் அந்த இடத்த நோக்கி நீங்கள் நகரணும். சும்மா அப்படி கையை விரிச்சுக்கிட்டு நமக்கு வாழைப்பழம் விழுவுற மாதிரி வந்து விழுவோம் அப்படின்னு நம்ம கனவு கண்டோம்னா அது நடக்காது.
புரியுது சார். துப்பாக்கி படம் விஜய்க்கு எவ்வளோ பெரிய ஒரு இதை கொடுத்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது மாதிரி விஜய்க்கு துப்பாக்கி மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு madharaasi அப்படின்ற ஒரு இது இனிமேல் madharaasi வந்த பிறகு ஒரு கட்டமைக்கப்படுமா?
இல்லை, அந்த ஆருடத்தை நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே madharaasi படம் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு உருவானதற்கு காரணம் அமரன் படம் தான். இப்போ சிவகார்த்திகேயன் கரியர்லேயே பார்த்தீங்கன்னா வணிக ரீதியில் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அமரன் தான். ஆனால் எல்லா படமும் அமரன் மாதிரி ஒர்க் ஆகாது. அமரன்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக். இன்னும் சொல்லப்போனால் அதில் நடித்த சிவகார்த்திகேயனும் அப்படி ஒரு வெற்றி எதிர்பார்க்கல, படத்தை எடுத்த கமல்ஹாசனும் எதிர்பார்க்கல, படத்தை இயக்கிய ராஜ்குமார் பெரியசாமியும் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி வந்து அமரனுக்கு கிடைச்சிது. அந்த வெற்றி வந்து எல்லா படங்களுக்கும் சாத்தியம் இல்லை. என்ன அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த படம் அமரன் அளவுக்கு எங்கே இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் ஒரு ஆடியன்ஸ் போகிறாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான விஷயங்கள்லாம் இருந்து அதுவே சர்ப்ரைஸாக மாறி இந்த படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், பீஸ்ட் படம் அப்போ வந்து ஆஃப்டர் தர்பார் வந்து முருகதாஸ் விஜயோட சேர்வதா ஒரு இது இருந்து அது இந்த சேலரி இஷ்யூஸ்னால அது ஒரு பிரச்சனையாச்சுன்னு சொல்கிறாங்க. பட் விஜய் வந்து முருகதாஸுக்கு அடுத்த படம் இன்னொரு படம் பண்ண வேண்டியதாக இருந்தது. அவர் சேலரி குறைச்சிக்க மாட்டதுனால தள்ளி போச்சு. இதற்கு விஜயோட மௌனம் ஏன் சார்? ஏன்னா விஜய் பேசியிருந்தா ஒன்று சன் டிவி கொடுத்துருக்க வாய்ப்பும் இருந்திருக்கல. அந்த நேரத்தில் விஜயோட மௌனம் என்ன?
இல்லை, அவர் என்ன நினச்சிருப்பார் அப்படின்னா டைரக்டரா இல்லை நமக்கு சம்பளம் கொடுக்குற தயாரிப்பாளரா அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது இவர் என்ன பிளான் பண்ணிட்டார் அப்படின்னா, நீங்கள் தான் பணம் போடுறவங்க, அதனால் நீங்கள் டிசைட் பண்ணுங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இவர் நடுநிலை வகிக்கிற போர்வையில் வந்து ஒரு அமைதியாக இருந்துட்டார். எனக்கு தெரிஞ்சு இல்லை, விஜயுடைய கேரக்டர்னா நம்ம எந்த கான்ட்ரவர்சிக்குள்ளும் போயிடக்கூடாதுங்கிறதுனால அவர் நினச்சிருக்காரு.
விஜயோட கேரக்டர் அதானா?
பட் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு சரியான விஷயம் இல்லை. என்ன காரணம்னா, இப்போ பாருங்க, நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பேசுகிறோம், விஜயுடைய கரியர்லேயே கத்தியும் துப்பாக்கியும் சர்க்காரும் நம்ம பேசுகிறோம்ல. ஒருவேளை அந்த முருகதாஸ் படத்தில் 4வது படத்தில் இவர் நடிச்சிருந்து அந்த படம் பெரிய வெற்றி அடைந்திருந்தால் இப்போ நம்ம பேசின பேச்சில் அந்த படமும் இணைஞ்சிருக்கும்ல.
கண்டிப்பா.
இன்னொன்று, அந்த படம் ஒரு பெருவெற்றி அடைந்து விஜய்க்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பெஞ்ச் மார்க்காக அந்த படம் அமைஞ்சிருக்கும்ல. அப்போ அந்த வாய்ப்பை அவர் மிஸ் பண்ணிட்டார் தானே. பட் நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, அந்த முருகதாஸ் விஜய் படம் நடக்காததற்கு சன் பிக்சர்ஸ் உடனான அந்த சம்பள மேட்ரு மட்டுமே காரணம் இல்லை.
ஓகே
ஆமாம், அதாவது செகண்ட் ஹாஃபில் வந்து விஜய்க்கு வந்து ஏதோ ஒரு அதிருப்தி இருந்ததாகவும் அதில் வந்த பிரச்சனை காரணமாக தான் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து முருகதாஸ் வெளியில் போனார்னு ஒரு தகவல் இருக்குது.
ஓகே சார், முருகதாஸ் படம்னாலே அந்த வில்லன் கேரக்டர் நம்ம துப்பாக்கியில் அந்த வில்லனை அந்த ஹீரோவை ரசிக்கிறதோட வில்லனையும் நம்ம ரசிப்போம். இன்னொரு அவரோட டயலாக், யார் கையில் துப்பாக்கி இருந்தாலும் வில்லன் நான் தான், அந்த டயலாக் எப்படி இருக்கு போஸ் அவரோட வில்லன்?
இல்லை, நிச்சயமாக அந்த வித்யுத் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு தமிழ் படத்தில் நடிக்கிறாரு. அதுவும் தமிழ் படத்தில் எந்த எந்த இயக்குனரால் அவருக்கு ஒரு அடையாளம் கிடைச்சதோ அவர் படத்திலேயே நடிக்கிறார் அப்படிங்கும்போது நிச்சயமாக அவருடைய கேரக்டர் பேசப்படுவது தான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே இப்போ சமீப காலமாக பேசப்படுகிற அந்த துப்பாக்கியை வச்சே ஒரு டயலாக் பயங்கரமாக கனெக்ட் ஆகும். அது இன்னும் சொல்லப்போனால் அந்த டயலாக்குக்கு தியேட்டரில் வந்து எல்லா தியேட்டர்லேயுமே கிளாப்ஸ் கிடைக்கும், அது மட்டும் நிச்சயம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடியன்ஸை கனெக்ட் ஆகிற மாதிரியான வசனங்கள், இன்னும் சொல்லப்போனால் வெவ்வேறு காட்சிகள்லையும் கூட இந்த மாதிரி கனெக்ட் ஆகிறதுக்கான விஷயங்கள்லாம் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அந்த கேரக்டர் ரசிக்கப்படும். எல்லாத்துக்கும் மேலே இவன் இவ்வளோ பெரிய ஆள், இவனை யாருமே சாய்க்க முடியாது, இவனை எப்படி அந்த ஹீரோ வந்து ஜெயிக்க போகிறான், எப்படி இவனை வீழ்த்த போகிறான் அப்படின்னு வந்து ஒரு ரசிகனுக்கு ஒரு பிரமிப்பு ஏற்பட்டு அப்போ வந்து அந்த ஹீரோ அதை செய்யும் போது தான் இவன் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிட்டான், ஒரு இமயமலையை புரட்டிட்டான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும். ஸோ அதுக்கு வந்து அந்த வில்லன் கேரக்டர் வந்து பெரிய அளவில் பில்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் எனக்கு தெரிஞ்சு முருகதாஸ் அதை சரியாக பண்ணியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை பற்றி பேசலாம் சார். ஏன்னா ஒரு ஆங்கராக தொடங்கி இன்றைக்கி ஒரு உச்ச நட்சத்திரமும் தமிழ் சினிமாவில் இருக்கும்போது முருகதாஸ் அமீர்கானை rajini யை வச்சு, விஜயை வச்சு, அஜித்தை வச்சு, அப்படி சூர்யா வச்சு டாப் ஸ்டார்ஸை வந்து படம் எடுத்திருக்காரு. அவரோட படத்தில் சிவகார்த்திகேயனோட ஒரு நடிப்பு, சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி எவ்வளோ பெரியது?
இல்லை, மிகப்பெரிய வளர்ச்சி. இன்னும் சொல்லப்போனால் நம்மை போன்றவர்கள் அவருடைய வளர்ச்சி வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சினிமா விழாக்களுக்கு காம்பேர் பண்ணுற ஒரு ஆங்கராக நம்ம அவரை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அந்த விஜய் டிவியில் சின்ன சின்ன ஷோ பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அவர் மெல்ல மெரினா படத்தில் வந்து ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி ஒரு கேரக்டரு, 3 படத்தில் வந்து ஒரு காமெடியன் கேரக்டரு, அதுக்கப்புறம் ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட் படங்களில் ஹீரோ அப்படின்னு மெல்ல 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 வந்து அவருடைய ரூட்டை பிடிச்சி இன்றைக்கி இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார். இதுக்கு அவருடைய உழைப்பும் திறமையும் மிக முக்கியமான காரணம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் சினிமாவில் சிவகார்த்திகேயனை விட உழைப்பவர்களும் சிவகார்த்திகேயனை விட திறமையானவர்களும் இங்கே இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு கிடைக்காத இந்த உயரமும் இந்த வாழ்க்கையும் இந்த வெற்றியும் இந்த புகழும் இவருக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னா அதுக்கு இந்த திறமை உழைப்பு மட்டுமே காரணம் இல்லை, அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக அவரை மார்க்கெட்டிங் எப்படி பண்ணிக்கிறதுங்கிறது அவருக்கு தெரியும். அதில் வந்து ஆரம்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தார். அதிலும் முக்கியமாக நான் பல பேட்டிகளில் சொன்னது தான், ஆரம்ப காலத்தில் ஆர்டி ராஜா அப்படின்னு வந்து ஒருத்தர் வந்து இவருக்கு ஒரு மென்டராக இருந்தார். அவர் தான் சிவகார்த்திகேயன் என்கிற அந்த சின்னத்திரை தொகுப்பாளரை ஒரு நட்சத்திரமாக டிசைன் பண்ணார். இவரை வந்து இந்த பேனரில் நடிக்க வைக்கணும், இந்த டைரக்டர் படத்தில் நடிக்க வைக்கணும், இந்த கதையில் நடிக்க வைக்கணும், இந்த கேரக்டரில் நடிக்க வைக்கணும், இந்த படத்தில் இவர் ஹீரோயினாக நடிக்கணும் அப்படின்லாம் முடிவு பண்ணது ஆர்டி ராஜா தான். அது மட்டும் இல்லை, இந்த ஊடகங்கள் இவரை வந்து கொண்டாடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத டிசைன் பண்ணது ஆர்டி ராஜா தான். எந்த அளவுக்குன்னா எந்த பத்திரிகையிலும் ஆர்டி இது சிவகார்த்திகேயன் குறித்து ஒரு வரி நெகட்டிவ் நியூஸ் வர்றதை கூட ஆர்டி ராஜா விரும்ப மாட்டார்.
அப்படி ஒரு செய்தி வந்துச்சு அப்படின்னா அந்த செய்தியை எழுதிய பத்திரிகையாளரை பார்த்து கன்வின்ஸ் பண்ணி சிவகார்த்திகேயன் வந்து ஒரு எம்ஜிஆர் மாதிரி, இவர் வந்து ஒரு கடவுள், இவர் கடவுளின் குழந்தை அப்படின்னு என்னென்னவோ சொல்லி யார் நெகட்டிவ் நியூஸ் எழுதுனாங்களோ அவங்களுக்கே சிவகார்த்திகேயன் வந்து இன்னொரு எம்ஜிஆர் போல இருக்க நினைக்க வைக்கிற அளவுக்கு அவங்க மைண்டையே வந்து மாற்றுற அளவுக்கு ஆர்டி ராஜா அவ்வளவு பாடுபடுவார். அது மட்டும் இல்லை, ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தயாரிப்பாளரை போட்டு அப்படி புழிஞ்சு எடுத்துருவார். இந்த படத்தை இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணணும், இப்படி இந்த தேதியில் ரிலீஸ் பண்ணணும், இத்தனை தியேட்டரில் பண்ணணுங்கிற மாதிரி எல்லாத்தையுமே ஆர்டி ராஜா தான் டிசைட் பண்ணுவார். ஸோ அவருடைய உழைப்பு தான் சிவகார்த்திகேயனை இந்த இடத்துல உட்கார வச்சதா நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், முருகதாஸ் படம்னாலே ஒரு அரசியல் கலந்த ஒரு இது இருக்கும். ஏன்னா நம்ம துப்பாக்கியிலையும் பார்த்துருப்போம் அண்டு கத்திலையும் பார்த்துருப்போம். சர்க்கார் ஒரு அரசியல் படமாகவே இருந்துச்சு. madharaasi வட மாநிலத்தவர்கள் நம்ம தமிழ்நாட்டு சென்னைக்காரர்களை பார்த்து மதராசிக்காரன்னு கூப்பிடுவார். ஸோ இதுவும் லைக் பாம் பிளாஸ்டிங் அதை பற்றிலாம் இருக்குது. ஸோ அது இருக்கும்போது இதுலேயும் அரசியல் இருக்க வாய்ப்புகள்.
அதாவது இதில் அரசியல் இருப்பதற்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா முருகதாஸுக்கு வந்து அரசியல் படம் எடுக்கிறதுல எந்த பயமும் தயக்கமும் இல்லை. ஏன்னா அவர் பல அரசியல் படங்கள் எடுத்திருக்காரு. ஆனால் அதில் அரசியல் படத்தில் நடிப்பதில் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து திமுக ஆட்சி நடக்குது, சுற்றி வளைச்சி இவர் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு வகையில் உறவுக்காரராக இருப்பதற்கே வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இல்லாமல் இன்றைக்கி அவர்களுக்கு நெருக்கமான ஒரு நிறுவனம் தயாரிக்கிற parasakthi படத்திலே அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு அரசியல் படத்தில் நடித்து அரசியல் ரீதியாக வசனம் பேசி அது திமுக மேலிடத்தை வந்து டென்ஷன் ஆக்கிடுச்சு அப்படின்னா அது இவருக்கு பெரிய சிக்கல், அது ஒரு பெரிய தலைவலியாக மாறிடும்னு அவருக்கு தெரியும். அதனால் எனக்கு தெரிஞ்சு madharaasi படத்தில் அரசியல் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதே நேரம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாம் பிளாஸ்ட்டு, தீவிரவாதிகள் அப்படிங்கிற விஷயம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த madharaasi அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு கூட ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா மதராசிங்கிறது பொதுவாக நார்த் இண்டியன்ஸ் வந்து சவுத் இண்டியனை வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. Not only Tamilians. நீங்கள் கர்நாடகத்துக்காரங்களையும் ஆந்திராக்காரங்களையும் பார்த்தீங்கன்னா பாம்பேயில் இருக்கிற ஒரு நார்த் இண்டியன் வந்து ஏ madharaasi இதராவ் அப்படின்னு தான் பேசுவாங்க. எனக்கு என்ன டவுட் அப்படின்னா ஒருவேளை கதையே நார்த் இந்தியாவில் நடக்குதோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அது முருகதாஸுடைய இன்டர்வியூவில் ஒரு கேள்வியாக கேட்கும்போது அவர் சொன்னது என்னென்னா, இல்லை இல்லை அந்த வில்லன் வந்து இப்படி இவரை மதராசின்னு சொல்லுவாங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. அதான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இதில் அரசியல் இருக்காது. அதே மாதிரி தீவிரவாதம் போன்ற விஷயங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு.
ஓகே சார், இன்னொரு நீங்கள் முருகதாஸ் கேட்ட கொஸ்டின் தான். ஒரு பெரிய டாக்டர், பெரிய டைரக்டர் ஒரு சின்ன ஆக்டரை வச்சு இல்லை ஒரு வளர்ந்து வர ஆக்டரை வச்சு படம் எடுக்கிறது எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம ரீசெண்டாக பார்த்தோம் கூலியில் லோகேஷ் rajini யை வச்சு ஒரு, ஏன்னா அவரோட இதுக்கு வராதனால படம் வந்து சொதப்புனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சு. ஸோ ஒரு முருகதாஸ் மாதிரி ஒரு டைரக்டர் சிவகார்த்திகேயனை இயக்குறது ஈஸியாக, இல்லை ஒரு சின்ன டேரக்டரோ இல்லை மீடியமாக வளர்ந்து வர டேரக்டரை ஆக்டரை இயக்குறது ஈஸியாக?
இல்லை, சிவகார்த்திகேயன் வந்து வளர்ந்து வருகிறாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து அவர் ஒரு பெரிய ரேஞ்சில் தான் இருக்கார். அதே நேரம் முருகதாஸ் வந்து ஒரு சீனியர் இயக்குனர் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லை. அவரே சொன்ன மாதிரி ஈஸியாக இவர்கிட்ட வேலை வாங்க முடியும். அதே இது ஒரு rajini யை வச்சு முருகதாஸ் பண்ணும்போது, விஜயகாந்தை வச்சு பண்ணும்போது ஒரு விஷயத்தை அவங்ககிட்ட தயங்கி தயங்கி தான் சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு வில்லன் வந்து உங்களை 4 அறை அறையிறாரு அப்படின்னு ஒரு காட்சி இவருக்கு தேவைப்படும் கதைப்படி. ஆனால் அதை போய் rajiniகிட்டேயோ விஜயகாந்துகிட்டேயோ சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப தயக்கமாக இருக்கும். ஒருவேளை அவங்க டென்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏங்க நான் எவ்வளோ பெரிய ஆள், என்னை போய் 4 பேர் அடிக்கிறதா, என்னங்க இப்படி ஒரு சீன் எழுதிட்டீங்கன்னு கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அவங்க தயங்கி தயங்கி தான் சொல்லணும். ஆனால் சிவா மாதிரி ஒரு ஹீரோ கிட்ட போய் அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. சிவாங்க வாங்க, இப்போ உங்களை 4 பேர் போட்டு மிதிப்பாங்க, அதான் சீனுன்ட்டு ஓகே டேக் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு இதுதான் அது. அதே நேரம் சிவகார்த்திகேயனை ஒரு புதுமுக இயக்குனர் இயக்கும் போது அவருக்கு வந்து இதே பிரச்சனை இருக்கும். இவர் பெரிய ஹீரோ, இவர்கிட்ட போய் இப்படி சொல்கிறதுன்னு அவர் யோசிப்பார்.
ரவிமோகன் ஒரு புதிய ஸ்டூடியோவை திறந்திருக்காரு. இதற்கும் பல சிவகார்த்திகேயன் அண்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கார்த்திக் அப்படி நிறையா பேர் வந்திருக்காங்க. ஜெனிலியாவும் வந்திருந்தாங்க. ஸோ அடுத்து டேரக்டராகவும் ஜெயம் ரவி ஆக போகிறாரு. ஸோ எப்படி இருக்க போகுது சார்?
அவருடைய முயற்சிக்கு வந்து நம்ம நிச்சயமாக நம்மளுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் உண்டு. அதே நேரம் ஒரு நடிகராக இருந்தாலும் நீங்கள் ஒரு பட தயாரிப்புக்கு வரும்போது நீங்கள் இன்னும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜெயம் ரவி வந்து இத்தனை வருஷமாக இதே சினிமாவில் தான் இருக்கார். ஆனால் என்னன்னா ஒரு கோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கார். அதாவது வந்து ஒரு நடிகராக இருக்கார். ஒரு நடிகராக நீங்கள் திரையுலகத்தை பார்க்குறதுங்கிறது வேற. வெறுமனே நடிகர் அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கி பணத்தை அடுக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. அதனால் இந்த திரையுலகமே உங்களுக்கு பளபளப்பான ஒரு உலகமாக தெரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தயாரிப்பாளர் இடத்துல போய் நீங்கள் திரையுலகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்லியாக இருக்கும். ஏன்னா அவர் பணத்தை கொடுக்குறவர். அந்த பணத்தை கொடுப்பதற்காக அந்த பணத்தை புரட்டுவதுன்னு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடன் வாங்கி தான் அந்த பணத்தையே அவர் புரட்ட முடியும், கொடுக்க முடியும். அப்படி கடன் வாங்கி பணத்தை எடுத்துட்டு கடன் வாங்கியவர்களிடம் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத சூழல் வரும்போது அவர் பயங்கர அவமானங்களையும் அருவருப்பான வார்த்தைகளெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல் வரும். அதனால் அந்த இடத்திலிருந்து சினிமா துறையை பார்த்தீங்கன்னா அது ஒரு அழுக்கான உலகமாக அது இருக்கும். பட் இவ்வளவு நாள் இந்த இடத்துல உட்கார்ந்திருந்த ஜெயம் ரவி வந்து இந்த இடத்துக்கு வர்றாரு அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனத்தோட வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். இன்னொரு பக்கம் அவர் இயக்குனர் ஆகிறாரு. அது உண்மையிலேயே நல்ல விஷயம் தான். ஏன்னா நடிகர்கள் என்பது ஒரு கிளிப்பிள்ளை மாதிரி தான். டைரக்டர் சொல்லி கொடுக்குறத திருப்பி சொல்கிறவங்க தான். அதே இது டைரக்டருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிளிப்பிள்ளையாக இருந்து அதிலிருந்தே நீங்கள் ஒரு அனுபவத்தை படித்து ஒரு கிரியேட்டராக மாறுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல வளர்ச்சி தான். அதிலும் வந்து ஜெயம் ரவிக்கு வெற்றி கிடைக்கணும்.
ஓகே சார், அனிருத் அந்த சிவகார்த்திகேயனோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப், ஏன்னா அனிருத்தே சொல்லியிருந்தார், நான் மார்க்கெட் இல்லாமல் போயிடுவேன் ஒரு நாள், அப்போ சிவகார்த்திகேயன் ஜெயிக்கும் போது நான் ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே டைமில் அந்த சினிமாக்குள்ளே வந்து இன்னைக்கு ரெண்டு பேருமே ஒரு உச்சபட்ச மியூசிக் டைரக்டராகவும் உச்சபட்ச நடிகராகவும் தமிழ் சினிமாவில் இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி?
இல்லை, உண்மையிலே அது ஒரு ஆரோக்கியமான நட்பு தான். ஏன்னா சினிமாவில் பணமும் புகழும் சேரும்போது இந்த நட்பு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நகர்ந்து போயிடும். இப்போ திடீர்னு இப்போ ரெண்டு பேரில் யார் பெரியவர் அப்படின்னு இவருக்கு ஒரு கேள்வி வந்து, அவரை விட நாம தானே பெரிய ஆளுன்னு அனிருத்துக்கு ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அந்த நட்பு நிச்சயமாக நிலைக்காது. ஆனால் இவங்க அதையெல்லாம் தாண்டி நீ எவ்வளோ பெரிய நடிகனாக வேணாலும் இரு, நான் எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டராக வேணாலும் இருக்கேன், நாம் நண்பர்கள் அப்படிங்கிற அந்த புள்ளியில் வந்து இணைந்து பயணிக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயந்தான். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஆரம்பத்தில் கவனிச்சிங்கன்னா தெரியும், சிவகார்த்திகேயனுடைய இந்த வெற்றிக்கு இமானுடைய இசையும் முக்கியமான காரணம். முக்கியமாக அவருடைய ஆரம்ப கால திரை வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தினுடைய வெற்றிக்கு அந்த ஊதா கலரு ரிப்பன் அந்த சாங் ஒரு மிகப்பெரிய காரணம். ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rajini முருகன் நினைக்கிறேன், அதுலேயும் பார்த்தீங்கன்னா இமானுடைய இசை வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. அப்படியெல்லாம் வெற்றி கொடுத்த இமானையே ஒரு கட்டத்தில் இவர் ஓரங்கட்டி வச்சுட்டு அனிருத்தோட ட்ராவல் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கு வந்து அவர் போட்ட இசை மட்டும் காரணம் இல்லை. இப்போ இவங்க சொல்கிறதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் மீதான அந்த நட்பும் ஒரு காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. இந்த நட்பு ரொம்ப நாள் நிலைக்கணும், நிலைக்கட்டும், அதுதான் நம்ம சொல்கிறது.
ஓகே, ஒரு முக்கியமான கொஸ்டினாக, தமிழ் சினிமாவில் வந்து rajini சார், கமல் சார், vijay, அஜித்துக்கு அப்புறம் இங்கே மார்க்கெட் இருக்கிற ஹீரோவாக sivakarthikeyan வளர்ந்துருக்காரு. ஏன்னா Karthik sir and Jayam Ravi sir அவ்வளோ ஸ்டார்கள் இருக்கும்போது, முன்னாடி இருந்து நடிக்கிற சீனியர் இருக்கும்போது சிவகார்த்திகேயனோட இலக்கு வந்து இப்போ பெருசாயிருச்சு சார். ஸோ இனிமே இருக்கிறதுக்கு அவருக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த 300 கோடியை கிராஸ் பண்ணிட்டாலே இனிமேல் எல்லா படமும் 300 கோடி கொடுக்கணுன்ற ஒரு இதுக்கு போயிரும்ல சார். இனிமேல் அவர் எப்படி சார் ஹேண்டில் பண்ணணும்?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா இது இந்த வளர்ச்சியையும் இந்த உயரத்தையும் அவர் தான் விரும்பி வந்திருக்காரு. அவர் தான் இப்படி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அந்த இடத்த அடைஞ்சிருக்காரு. ஏன் நான் கிரியேட் பண்ணின்னு சொல்கிறேன்னா, இப்போ தனுஷு, சிம்பு, vijay sethupathi, விக்ரம், சூர்யா, கார்த்திக்னு ஒரு பெரும் கூட்டம் இருந்தாலும் இவங்க எல்லாரையும் மிஞ்சிய ஒரு நடிகராக வரணுங்கிறது தான் இவருடைய கோல். அதனால தான் ஒவ்வொரு படம் முடிஞ்சதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan சம்பளத்தை வந்து பெரிய அளவில் உயர்த்துவார். என்ன காரணம்னா, இப்போ நம்ம சம்பளத்தை உயர்த்தினோம்னா ரெண்டு பேர் நமக்கு கீழே போயிடணும். அடுத்த படத்தில் ஒரு சம்பளத்தை உயர்த்துவார், அப்போ ஒரு ரெண்டு பேர் கீழே போயிடுவாங்க. ஸோ இப்படி நீங்களே பிளான் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துறீங்க அப்படிங்கும்போது இப்போ அந்த இடத்துக்கான ப்ரெஷர்னு ஒன்று இருக்கத்தானே செய்யும். அதை நீங்கள் தானே ஹேண்டில் பண்ணி ஆகணும். எனக்கு தெரிஞ்சு அதை இவர் கவனமாக பண்ணிடுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் திரையில் நம்ம பார்க்குறோம், ஒரு நடிகராக அவரை பார்க்குறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அது வந்து பயங்கரமாக அவர் ஒர்க் ஆகும் அவருக்கு. அதனால் நிச்சயமாக அந்த ப்ரெஷரையெல்லாம் ஈஸியாக அவர் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு தான்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.